ஹாய் மக்களே, welcome to A to Z market channel. நம்ம இப்போது எங்கே வந்திருக்கோம்னா, ஒரு அழகான ஒரு இண்டிவிஜுவல் வீடு, 3 பெட்ரூம், ஒரு நார்த் ஃபேஸிங் என்ட்ரன்ஸ் வச்ச மாதிரி வீடு பார்க்க வந்திருக்கோங்க. இந்த வீடு எங்கே இருக்குது அதெல்லாம் பார்க்கறது முன்னாடி இது இருக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பார்க்குற வீடியோக்கெல்லாம் லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸில் யாருனா வீடு லேண்டு பார்த்துட்டு இருப்பாங்க, அவங்க நம்ம சேனலை கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்கள். நல்ல ஒரு அழகான ஒரு ஸ்பேஷியஸான ஒரு வீடு தாங்க. நல்ல ஒரு பெரிய கார் பார்க்கிங், ஒரு இனோவா டைப் கார் நிறுத்தலாம். எலிவேஷனில் நல்ல ஒரு அழகான டைல்ஸு, மேலே வந்து ஸ்பாட் லைட் பண்ணியிருக்காங்க. இந்த சைடில் உங்களுக்கு செட் பேக் கொடுத்துருக்காங்க. நார்த்து பார்த்த மாதிரி என்ட்ரன்ஸ் கொடுத்துருக்காங்க. இது ஒரு 850 ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் லேண்டில் ஒரு 1600 ஸ்கொயர் ஃபீட்டு. ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 87 lakhs வருங்க. கொஞ்சம் டிஸ்கவுண்ட் பண்ணி தரலாம். நல்ல அழகான ஒரு டீ குட் டோரு. உள்ளே என்ட்ரானிங்கன்னா நல்ல ஒரு ஸ்கொயர் டைப்பில் உங்களுக்கு வந்து ஹால் இருக்குங்க. ஹால் வந்து நல்ல ஒரு டீசென்ட் சைஸில் ஒரு ஹால் இருக்குது. ஹால்லேயே வந்து பார்த்தீங்கன்னா டிவி யூனிட் வந்து பண்ணி கொடுத்துருக்கோம். மேலே வந்து ஒரு ஃபால் சீலிங் ஸ்பாட் லைட் அழகாக பண்ணி கொடுத்துருக்கோம். பார்க்கறதுக்கு நல்ல ப்ரீமியமாக இருக்குங்க. இது ஒரு அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன் வீடு தான். இப்போ வந்து கொஞ்சம் ஒர்க் நடந்துகிட்டே இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு காமன் ரெஸ்ட் ரூம் இந்தியன் கிளாஸெட்டில் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதில் வந்து வந்தீங்கன்னா இது ஒரு பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூமோட டோரும் நல்லா அழகான ப்ரெஸ்டூட் டோர் தான். நல்ல ஒரு 9க்கு 12ன்ற சைஸில் இந்த பெட்ரூம் அமைஞ்சிருக்கு. இந்த பெட்ரூமில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அழகாக வந்து ஷெல்ஃபு லாஃப்ட்டு எல்லாமே கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வந்து ஃபேன் ஃபிட்டிங்கும் நல்லாவே பண்ணி கொடுத்துருக்காங்க. எல்லாமே வந்து பார்த்துக்குங்க. பார்த்த உடனே பிடிக்கிற மாதிரி ஒரு சூப்பரான லொக்கேஷன் தான். இதோட அட்டாச் டாய்லெட்டும் நல்ல ஒரு ஸ்பேஷியஸான டாய்லெட்டாக தாங்க இருக்குது. பார்த்தீங்கன்னா கிச்சன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அக்னி மூலையில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாகவே வந்து கபோர்டு இதெல்லாம் வார்ட்ரோப்லாம் பண்ணியிருக்காங்க. ஃபால் சீலிங் உங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. மேலே வந்து ஷெல்ஃபு லாஃப்ட்டு பண்ணி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வந்து இந்த சைடில் ஒரு பெரிய விண்டோவும் இருக்குங்க. கிச்சனோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 8க்கு ஒரு 16ன்ற சைஸில் கிச்சன் அமைஞ்சிருக்குங்க. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான கிச்சன் வித் மாடுலர் கிச்சனோட அழகாகவே இருக்குங்க. அதில் வந்து வாங்க மாடிக்கு போயிட்டு மாடியில் இருக்க பெட்ரூம்ஸ்லாம் பார்த்துடலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஸ்டெப்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு அழகான ஒரு டைல்ஸ் போட்டிருக்காங்க. அதுவும் பார்க்கறதுக்கு நல்லா ப்ரீமியமாக இருக்குங்க. ஸ்டெப்ஸுக்கு சைடில் வந்து எஸ்எஸ்ல ஃபுல்லாகவே ரெயிலிங் பண்ணியிருக்காங்க. கீழே வந்து மேலே வந்தீங்கன்னா மேலே ஒரு சின்ன ஹால் தாங்க. இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபால் சீலிங் ஸ்பாட் லைட்லாம் அழகாக பண்ணியிருக்காங்க. இங்கே வந்து எஸ்எஸ்ல ரெயிலிங் இருக்குது. நல்ல ஒரு ஸ்கொயர் டைப்பில் இங்கே ஒரு ஹால் இருக்குங்க. இதில் டிவி யூனிட் வேணாலும் இங்கே டிவி யூனிட் வந்து வச்சுக்கலாம். ஒரு டபுள் கலர் ஷேடில் நல்லா அழகாகவே பண்ணியிருக்காங்க. இது ஒரு பெட்ரூம். இந்த பெட்ரூமோட டோரும் அழகான ப்ளஸ் டூ டோர் தான். உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு டபுள் கலர் ஷேடில் நல்ல ஒரு பெரிய பெட்ரூம் இருக்குங்க. ஷெல்ஃபு லாஃப்ட் எல்லாமே கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. மேலே வந்து உங்களுக்கு வந்து ஃபேன் ஃபிட்டிங் எல்லாமே உங்களுக்கு வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து ரெஸ்ட் ரூமு. இது வந்து அட்டாச் டாய்லெட் ரூமுங்க. ஒரு 5க்கு 7 சைஸில் இந்த ரெஸ்ட் ரூம் இருக்குது. இது வந்து வெஸ்டர்ன் கிளாஸட்டோட அழகாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து உங்களுக்கு வந்து பால்கனி போகிறது டோர் வந்து இது வந்து பால்கனி ரோட் சைட் வியூவு நல்லாவே உங்களுக்கு வந்து இருக்குங்க அழகாக.
இன்னொரு பெட்ரூம் வாங்க, போய் இன்னொரு பெட்ரூமும் பார்த்துடலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. நம்ம பார்க்க போகிறது அந்த பெட்ரூம் தான். இந்த பெட்ரூமோட டோரும் நல்லா அழகான ப்ளஸ் டூ டோர் தான். அதுக்கு முன்னாடி இங்கே வந்து வாஷிங் மிஷினுக்கு இங்கே ஒரு ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. டோரும் நல்லா அழகான ப்ளஸ் டூ டோர் தான். உள்ளே வந்தீங்கன்னா நல்லா ஒரு டபுள் கலர் ஷேடில் நல்ல ஒரு பெரிய மாஸ்டர் பெட்ரூம், ரெண்டு ஜன்னல் வச்சு உங்களுக்கு வந்து பெட்ரூமோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 14க்கு ஒரு 16ன்ற சைஸில் நல்ல ஒரு பெரிய பெட்ரூமு, ஃபேன் ஃபிட்டிங்கோட உங்களுக்கு வந்து அழகாகவே பண்ணியிருக்காங்க. இதில் ஒரு அட்டாச் டாய்லெட்டும் இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா வெஸ்டர்ன் கிளாஸெட் போட்டு 5க்கு 7ன்ற சைஸில் இந்த ரெஸ்ட் ரூம் இருக்குங்க. ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா ஃபர்னிஷ் பண்ணி அழகாகவே இருக்குங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட் எல்லாமே அழகாக கவர் பண்ணியிருக்காங்க. இந்த ஏரியா நியர்பையில் நம்ம நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணுறோங்க. அது வேணாலும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பார்க்குறதுக்கெல்லாம் லைக் பண்ணுங்கள். இதே போன்ற ஒரு அழகான வீடியோவில் அடுத்தது உங்களை சந்திக்கிறேன். டாடா, சி, பாய்.